மூன்றாம் நாள் மெல்ரோசாபுரம் சர்ச்சில் காலையில் மூணு மணிக்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகி நாங்கள் சிங்கப்பெருமாள் கோயில் வழியாக ப்ரேயரோடு நாங்கள் நடந்து வருகிறோம்.
போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
தினந்தோறும் காலையில் ஒரு முழு ஜெபமாலையும் பிறகு ஒரு இரக்கத்தின் ஜெபமாலையும், ஒவ்வொரு ஜெபமாலையும் பத்து மணி முடிவிலும் ஒரு ஒரு பாட்டு இருக்கும். சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து அப்படியே நாங்கள் கண்டினியூஸ் நடந்து நடுவில் இரண்டு இடத்துல வந்து நம்ம டீ பிரேக் போட்டோம். அதுக்கப்புறம் கடைசியாக நாங்கள் பரனூர் கிட்ட வந்து ப்ரேயர் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போக முடியாது, ஏன்னா பிரிட்ஜ் கிட்டலாம்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து, இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து.
பரனூர் கார்னரில் ப்ரேயர் முடித்தாலும் பரனூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வரைக்கும் ஸ்தோத்திர பலிகள் ஏறெடுத்துட்டு போயிருந்தோம். ஸ்தோத்திர பலிகள் சொல்லிகிட்டே பரனூர் ரயில்வே ஸ்டேஷன் நாங்கள் அடைந்தோம்.
யாக்கோபை சிநேகித்தவரே, யோபுவின் முகத்தை பார்த்த கர்த்தரே, யோபுவின் சிறையிருப்பை மாற்றினவரே, யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றிலும் பார்க்கிலும் ஏற்றதனாய் தந்தளினவரே, யோபுவின்
பரனூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்த உடனே நாங்கள் ட்ரெயின் ட்ராக்கை கிராஸ் பண்ணி பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி நாங்கள் பரனூருடைய டோல்கேட் ரீச் ஆகணும்.
அது வேற சொல்லிட்டாங்கண்ணா.
இதன் பிறகு பாலாறு பிரிட்ஜ் வழியாக நாங்கள் அப்படியே நடந்து செங்கல்பட்டு தாண்டி இருக்கிற ஒரு இடத்துக்கு ரீச் ஆனோம். கிட்டத்தட்ட அது மாமன்றத்துக்கு முன்னாடி வரும். அந்த இடத்துல நமக்கு குணா என்பவர் வந்து நமக்கு உணவு ஏற்பாடு செய்திருந்தார். அவருக்கு வந்து ஒரு சால்வை அணிவித்து மரியாதை தெரிவித்தாங்க தலைவர். மதியம் வந்து நமக்கு படாளம் கூட்ரோட்டில் வந்து ஒரு ஃபேமிலி வந்து நம் நம்ம டீம் மூலமாக அறிமுகமான ஒரு ஃபேமிலி வந்து நமக்கு உணவு ஏற்பாடு பண்ணாங்க. அவர்களுடைய பெயரை படித்து அவர்களுக்காக ஒரு ஜெபம் செய்து அந்த உணவை வந்து தலைவர் அவர்கள் வந்து அனைவருக்கும் வந்து ஒவ்வொருத்தருக்காக கொடுத்தார். இதன் பிறகு ஈவினிங் பார்த்திங்கன்னா ரீச் ஆன பிளேஸ் பார்த்திங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகத்தில் சக்தி திருமண மண்டபம். இரவு உணவு கொடுக்குற ஃபேமிலிஸ்க்கு நன்றி தெரிவித்து தலைவர் உரையாற்றினார்.
இதமான இந்த உணவை வழங்கும் மணிவண்ணன் அவர்களையும் வித்யா மணிவண்ணன் அவர்களையும் அவருடைய பிள்ளைகள் சஹானா, தேஜஸ்வர் இவர்கள் குடும்பத்திற்காக மன்றாடுகிறோம். ஆண்டவரே, அப்பா, நீர் அறிவீர், இதோ பாத யாத்திரையாக வரும் எங்களுக்கு இந்த குடும்பம் ஒரு உதாரணமாக, இதோ பசியோடு இருப்பார்களே, அவர்கள் உண்டு மகிழ்ந்து கடவுளை போற்ற வேண்டுமே என்ற எண்ணத்துடன் மகிழ்வோடு கொடுக்கும் இந்த உணவு அவர்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்க செய்தருளும். இறைவனின் அன்னையாம் தூய ஆரோக்கிய மாதாவே, உமது பரிந்துரையால் இந்த குடும்பம் என்றுமே உமக்கேற்ற பிள்ளைகளாக, உமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பிள்ளைகளாக வாழவும், இவர்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியும் சமாதானமும் ஒற்றுமையும் நோய் நொடி இல்லாத நீடிய ஆயுளையும் எல்லா விதமான செல்வங்களையும் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். அருள்.
நாங்கள் தங்கும் சக்தி திருமண மண்டபத்தின் ஓனருக்கு தலைவர் வாழ்த்து தெரிவித்து ஜெபம் ஏறெடுத்தார்.
இந்த இடத்தை நமக்கு ஏற்பாடு செய்த ஜான் விக்டர், ரோஸ்மேரி இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளாகிய சார்லஸ், அரசி சார்லஸ், கரோலின், காரோபின் இவர்களை ஆண்டவர் அபரிதமாக ஆசீர்வதிக்கவும், அன்னையின் பரிந்துரையால் இதோ நம்மளுக்கு நம்ம வீடு மாதிரி இந்த இடத்தை கொடுத்த இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாகவும், அதே போல அவரோடு இணைந்து செல்வகுமார், சகாயமேரி, ஆக்னஸ், வெரோனிகா இவர்கள் குடும்பத்தையும் அன்னையின் பரிந்துரையால் ஆண்டவர் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுத்து எல்லா விதமான செல்வங்களையும் இவர்கள் பெற நாம் இந்த ஜெபத்தை சொல்வோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
தந்தை மகன் தூய ஆவியார் பேராலே ஆமென். நன்றிங்க அனைவருக்கும்.
இதன் பின்னர் சக்தி திருமண மண்டப ஓனருக்கு ஒரு சால்வை அணிவித்து மரியாதை தெரிவிக்கப்பட்டது.
அன்பார்ந்தவர்களே, இவர் தான் இந்த சக்தி திருமண மண்டபுடைய ஓனரு சந்திர சார். இவர் வந்து இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் சார்? இது பத்து வருஷமா நம்மளுக்கு கொடுத்துன்னு வர்றாரு. இந்த இடத்துல ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட மேலே நம்மளுக்கு முழு மனசோட இடம் கொடுக்குறாரு.
இதனால இவர் குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா எத்தனையோ சந்திர சத்திரம் நம்ம தங்குறோம். இது எப்படின்னா நம்ம வீடு மாதிரி தங்குறோம். ஐயா உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியை, அதாவது நம்ம வீட்டில் ஃபேனை போட்டுக்குவோம், டியூப் லைட் போட்டுக்குவோம், அதே நேரத்தில் பொறுப்பாக இருந்துக்குவோம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதரை திரு அகிலன் சார் அவர்கள் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைய வரலும் இதோ இன்னைக்கு தங்குறோம். அடுத்த வருஷம் இதே போல் ஞாயிற்றுக்கிழமை வருது சார், இப்பயே ஞாபகம் பண்ணிடுறேன். அடுத்த வருஷம் இருபத்தஞ்சாம் வருஷம் எங்கள் பாத யாத்திரை டீம். எனவே இந்த ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் ஐயாவை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இவருக்காக ஒரு சின்ன பிரேயர். எல்லாம் வல்ல ஆண்டவரே, இதோ இந்த ஐயாவை ஆசீர்வதியும், இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவர்.
இறுதியாக நாங்கள் இங்கேயே படுத்துறங்கினோம். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. எங்கள் பாத யாத்திரை பயணம் வெற்றி பெற ஜெபிக்க உங்களை அழைக்கிறேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.